ஹலோ மக்களே, welcome to நம்ம Tamil serial express. Exclusive and instant அப்டேட்ஸ்க்கு மறக்காம நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. எஸ், பவர் ஆஃப் மீடியா, மீடியாவை நல்ல வழியில் யூஸ் பண்ணால் எந்த அளவுக்கு ஒருத்தவங்களுடைய லைஃபே சேஞ்ச் ஆகுது அப்படின்றதுக்கு ஒரு எக்ஸாம்பிள் தான் இப்போ நான் சொல்ல போகிறேன் அப்டேட். ஜீ தமிழில் every weekend seven o'clock Sa Re Ga Ma Pa little champs வந்து டெலிகாஸ்ட் ஆகிட்டு இருக்கு. இதில் ஒன் ஆஃப் the கண்டஸ்டன்ட்டாக தர்ஷினி அப்படின்ற குட்டி பாப்பா வந்து அழகாக பாடி அவங்க எல்லார் மனசுலுமே இடம் பிடிச்சிட்டு இருக்காங்க. ஸோ இவங்க வந்து பார்த்தீங்கன்னா ஃபியூ வீக்ஸ் பேக் ஒரு விஷயத்தை ஜீ தமிழ் அந்த பிளாட்ஃபார்மில், அதாவது அந்த ஸ்டேஜில் பாடி முடிச்சுட்டு ஷேர் பண்ணியிருந்தாங்க. என்ன சொல்லியிருந்தாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவங்களுடைய டிஸ்ட்ரிக்ட்ல அவங்க வந்து ஒரு குட்டி வில்லேஜில் இருக்காங்க, அம்மனம்பாக்கம் அப்படின்ற ஊரில். பட் அங்கேருந்து ஒரு ஃபைவ் கிலோமீட்டருக்கு இவங்க இவங்களும் அவங்க கூட படிக்கிற ஒரு முப்பது பசங்களும் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்கூல்ஸ்க்கு நடந்தே தான் போயிட்டு இருக்காங்களாம். Because அங்கே வந்து டிரான்ஸ்போர்ட்டேஷனே கிடையாது, அதாவது பஸ்ஸே கிடையாது. பஸ் ஃபெசிலிட்டி இல்லாததுனால ரொம்ப அவஸ்தைப்படுறோம், வெயில் மழைன்னு சொல்லிட்டு எதுனாலுமே நாங்கள் வந்து நடந்து தான் போயிட்டு இருக்கோம், அவ்வளோ அவஸ்தையாக இருக்குது. ஸோ எங்களுக்கு வந்து ஒரு பஸ் அரேஞ்ச் பண்ணி கொடுத்தா நல்லா இருக்கும் அப்படின்ற மாதிரி அங்கே ஒரு கோரிக்கை வச்சிருந்தாங்க. ஸோ அதை வந்து பார்த்தீங்கன்னா மீடியா நம்ம டிரான்ஸ்போர்ட் மினிஸ்டர் வரைக்கும் அதை வந்து நியூஸை வந்து கொண்டு போயிருக்காங்க. Yes, Zee Tamil Sa Re Ga Ma Pa team and நம்மளுடைய தமிழ்நாடு கவர்மெண்ட் எல்லாரும் சேர்ந்து இப்போ அந்த பாப்பா இருக்க ஊருக்கு அந்த பஸ் வந்து அரேஞ்ச் பண்ணி கொடுத்துருக்காங்க. அந்த விஷயம் தான் இன்னைக்கு சோஷியல் மீடியாவில் செம்ம ட்ரெண்டிங்காகவும் வைரலாகவும் போயிட்டு இருக்கு. ஸோ இதுக்கு தான் பவர் ஆஃப் சோஷியல் மீடியா. ஒரு விஷயத்தை கெட்டதாகவுமே போயிட்டு கொண்டு போய் சேர்க்கும், பட் நல்ல விஷயம் எவ்வளோ பேருக்கு அது பயனுள்ளதாக இருக்குது அப்படின்றது நம்ம எல்லாருக்குமே புரிய வைக்குது. Because அந்த குட்டி பாப்பா அவங்க மட்டும் இல்லாமல் அவங்க ஊருக்கும் சேர்த்து தான் அந்த விஷயத்த முன்னாடி எடுத்துகிட்டு வந்து வச்சாங்க. Because education எவ்வளோ இம்பார்ட்டன்ட் அப்படின்றது தெரியும். நம்ம எல்லாருமே கஷ்டப்பட்டு தான் படிச்சுட்டு வரோம். பட் ஒரு ஸ்கூல் போகிறதுக்கே வந்து பார்த்தீங்கன்னா அஞ்சு கிலோமீட்டர் நடந்து போகணும் அப்படின்றது ரொம்ப ரொம்ப பெரிய விஷயம். ஸோ கண்டிப்பாக ஒரு பெரிய ஹேட்ஸ் ஆஃப் ஜீ தமிழுக்கும் நம்ம கவர்மெண்ட்டுமே ஒன்னே வந்து அதுக்கு ஸ்டெப் எடுத்து இப்போ வந்து ஒரு பஸ்ஸே அரேஞ்ச் பண்ணி கொடுத்துட்டாங்க. ஈவன் அந்த பாப்பா வந்து நிறையா நியூஸ் சேனல்லாம் கேட்டதுக்கு இந்த விஷயத்த வந்து ஷேர் பண்ணியிருந்தாங்க. ரொம்பவே ஹாப்பியாக ஈவன் ஒரு பாட்டுமே பாடியிருந்தாங்க. ஜெய்பீமில் வரும் இல்லையா, கையிலே ஆக, ஸோ அந்த சாங் வந்து பாடியிருந்தாங்க. ஸோ செம்ம வாய்ஸ் அவங்களுக்கு. இப்போ அவங்க கவர்மெண்ட் அரேஞ்ச் பண்ணி கொடுத்தா அந்த பஸ்ஸில் தான் இனிமேல் ஸ்கூல் போக போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு செம்ம ஹாப்பியாக சொன்னாங்க. அவங்களும் அவங்க கூட இருக்க இன்னும் முப்பது பேரும் அவங்க ஊரில் இருக்காங்க. ஸோ சோஷியல் மீடியா பிளாட்ஃபார்ம்ஸை நல்ல விதத்தில் யூஸ் பண்ணால் நமக்கு அது நல்லது தான் செஞ்சிருக்கு அப்படின்றதுக்கு ஒன் ஆஃப் the perfect எக்ஸாம்பிளாக நான் இதை பார்க்குறேன். ஓகே மக்களே, நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணுறேன். எக்ஸ்க்ளூசிவ் அப்டேட்ஸ்க்கு மறக்காம நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.